விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன். நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன். மேலும் எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன். போதை பழக்கத்திற்கு உள்ளானவர்களை மீட்டெடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை முழுமையாக தருவேன். போதைப் பொருட்களின் உற்பத்தி, நுகர்வு, பயன்பாடு ஆகியவற்றுக்கு எதிரான தடுப்பு நடவடிக்கைகளின் மூலம் போதைப் பொருட்களை தமிழ்நாட்டில் வேரறுக்க அரசுக்கு துணை நிற்பேன். மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் நல்வாழ்விற்கும் நான் அர்ப்பணிப்புடன் பங்காற்றுவேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. இன்று தமிழ்நாடு முழுவதும் ஐம்பது லட்சம் அரசு, தனியார் என மொத்தம் பதிமூன்றாயிரத்து இருநூற்று பதினோரு பள்ளி மாணவ மாணவிகளும் லட்சக்கணக்கான கல்லூரி மாணவ மாணவிகளும் இன்று இந்த உறுதிமொழியினை ஏற்றுள்ளனர். போதைப் பொருள் உற்பத்தி மற்றும் சட்டவிரோத கடத்தலை ஒழிப்பதில் சிறப்பாக பணியாற்றும் காவல்துறையினருக்கு தமிழ்நாடு முதலமைச்சரின் காவல்துறை சிறப்பு பதக்கம் வழங்கப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான காவலர் பதக்கங்களை வழங்கி சிறப்பிக்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். திரு ஆர் சிவபிரசாத் I P S, காவல் கண்காணிப்பாளர், தேனி மாவட்டம். இவர் கஞ்சாவை ஒழிப்பதற்கு சீரிய நடவடிக்கை எடுத்து பத்தொன்பது வங்கிக் கணக்குகள் உட்பட முப்பத்தி ஆறு வழக்குகளில் அறுநூற்று ஐந்து குற்றவாளிகளை கைது செய்து ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தி ஆறு கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்துள்ளார். பதக்கமும் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கான காசோலையும் வழங்கப்படுகிறது. திரு பி ஜெகநாதன், காவல் ஆய்வாளர், மத்திய நுண்ணறிவு பிரிவு, சேலம் மண்டலம். இவர் ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான ஐநூற்று முப்பத்தி எட்டு கிலோ கஞ்சாவை கைப்பற்றியுள்ளார். ஆறு முக்கிய கஞ்சா குற்றவாளிகள் உட்பட நாற்பத்தி ஒன்பது குற்றவாளிகளை கைது செய்துள்ளார்.
திரு க ராஜ்குமார், சார்பு ஆய்வாளர், மத்திய நுண்ணறிவு பிரிவு, சென்னை மண்டலம். இவர் வெவ்வேறு வழக்குகளில் ஆயிரத்து நூற்று முப்பது கிலோ கஞ்சா மற்றும் மெத்தபெட்டமைன், கஞ்சா எண்ணெய் உள்ளிட்ட பதினோரு கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்களை கைப்பற்றியுள்ளார். தொன்னூற்றி இரண்டு குற்றவாளிகளை கைது செய்துள்ளார். திரு ஆர் அருண், சிறப்பு சார்பு ஆய்வாளர், தனிப்படை, மதுரை மாவட்டம். பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பிலான ஆயிரத்து ஐநூறு கிலோ கஞ்சா மற்றும் மூன்றாயிரத்து இரண்டு கிலோ குட்கா ஆகியவற்றை கைப்பற்றியுள்ளார். இருநூறுக்கும் மேற்பட்ட குற்றவாளிகளை கைது செய்துள்ளார். திரு ஆர் துரை, தலைமை காவலர், தனிப்பிரிவு, ராமநாதபுரம் மாவட்டம். இரண்டு வெவ்வேறு வழக்குகளில் இருநூற்று நாற்பத்தி ஒரு கிலோ கஞ்சாவை கைப்பற்றியுள்ளார். போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்ட பத்து குற்றவாளிகளை கைது செய்துள்ளார். காவலர் பதக்கங்களை வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மதிப்பிற்குரிய கூடுதல் காவல்துறை இயக்குநர் அமலாக்க பணியகம் திரு அமல்ராஜ் I P S அவர்களை நன்றி உரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பங்கு பெற்று போதைப் பொருட்கள் ஒழிப்பு உறுதிமொழியினை முன்மொழிந்து மெச்சத்தக்க பணி செய்தவர்களுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் சிறப்பு பதக்கங்களை வழங்கிய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற அமைச்சர் பெருமக்கள், நாடாளுமன்ற உறுப்பினர், தலைமை செயலாளர், உள்துறை கூடுதல் தலைமை செயலாளர், மற்ற உயர் அதிகாரிகள், காவல்துறை தலைமை இயக்குனர், காவல்துறை அதிகாரிகள் அனைவருக்கும், இங்கு திரளாக வந்திருக்கின்ற கல்லூரி மாணவ மாணவியர், ஆசிரியர்கள் அனைவருக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
காவலர் பதக்கங்களை பெற்ற காவல்துறை